இந்த இரவு பொழுதுல ஒரு உற்சாகமான கதையோட தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கிறத கமெண்ட் பக்கத்தினூடாக சொல்லிக்
இரவு நேரத்தில் சாப்பிடும்போது மனைவி கணவனிடம் கேட்டாள், நம் இருவரில் யார் மிகவும் சந்தோஷமாக வாழ்கின்றோம் என்று.
இது என்ன கேள்வி, நான் தான் சந்தோஷமாக வாழ்கின்றேன் என்றான் கணவன். ஒன்றும் விளங்காமல், ஏன், அது எப்படி தினமும் ஆபீஸுக்கு போற, வீட்டு பிரச்சனை ஆபீஸ் பிரச்சனை, பிறகு எப்படி நீ என்றாள் மனைவி. மனைவியின் கன்னத்தை தொட்டு, நான் உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான் என்றான். ஒன்றும் புரியாமல் திரு திருவு என்று முழித்தாள். ஐ லூசு, நாளை சண்டை, உனக்கு எங்கு செல்ல ஆசையோ சென்று வா, இரவு வீட்டிற்கு வா, அப்போது சொல்கின்றேன் என்றான். நண்பனை பார்த்துவிட்டு வீட்டுக்கு வருகின்றான். ஹாய் செல்லம், எப்போது வந்தாய் என்று மனைவியை இறுக கட்டி அணைத்துக் கொண்டான். சொல்லு, இன்று என்ன செய்தாய், எங்கு போனாய் என்று கேட்டான். மனைவியின் கையை பிடித்து அவள் கண்ணை உற்று பார்த்து, உன் முகம் தாண்டி என் சந்தோஷம் என்றான். லூசாடா நீ என்கின்றாள் கோபமுடன். <laughs> நான் லூசு தாண்டி, ஆண்களின் சந்தோஷமே பெண்கள் தான். ஒரு பெண் வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் தான் ஒரு ஆண் வெளியில சந்தோஷமாக இருக்க முடியும் என்றான். வெட்கத்தில் போடா ஃப்ராடு என்றான். பாரு, கண்ணாடியில் என் மனைவியின் முகத்தை பாருப்பா, இதை விட வேறு என்னடி எனக்கு சந்தோஷம் என்றான். தன் கணவனை இழுத்து மார்போடு அணைத்து கொண்டு, என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குமாடா என்று கேட்டு தேம்பி தேம்பி அழுகின்றான். அன்பான மனைவியும் கணவனும் இணைந்துவிட்டால் வாழ்க்கையே சொர்க்கமல்லவா? முதலில் அன்பு செலுத்த பழகுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க பட்ட அனுபவங்களை உங்களோடு நீங்களும் பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்களும் பின்னூட்டல் வாயிலாக தந்து கொள்ளுங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிகேன்.